அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, எதுவெல்லாம் நல்ல வணக்கம் என்று எங்களுக்கு இஸ்லாம் அறிமுகப்படுத்தி இருக்கின்றதோ அவற்றை நாங்கள் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நான் உதாரணங்கள் கூறலாம், ஆனால் அதிலே அவை சுருங்குவதில்லை. அப்படி நாங்கள் செய்யக்கூடிய நல்லமல்களில் அல் குர்ஆனை ஓதுவதும் மிகச்சிறந்த ஒரு நல்லமல். அல் குர்ஆனை ஓதுவது, அதனுடைய விடயத்திலே கவனம் செலுத்துவது மிகச்சிறந்த ஒரு பண்பு. முஸ்லிம் என்று வருகின்ற போது அவன் அல் குர்ஆனை ஒவ்வொரு நாளும் பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்துல் முஸம்மிலிலே சில வசனங்களை கூறுகின்றான். அல் குர்ஆனை ஓதுவதோடு தொடர்புபடுத்தி ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு நாளும் ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து முடியுமானதை நீங்கள் ஓதுங்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், உங்களிலே நோயாளிகள், பிரயாணிகள், ஜிஹாத் செய்பவர்கள் இருக்கின்றார் இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும். அல்லாஹ் கூறுகின்றான், உங்களிலே நோயாளிகள் இருக்கின்றீர்கள், அவர்கள் சிரமப்படுகின்றார்கள். பிரயாணிகள் இருக்கின்றீர்கள், அவர்களும் சிரமப்படுவார்கள். அதே போன்று ஜிஹாத் செய்பவர்கள், அவர்களுக்கு நேரம் இல்லை, காரணம் உள்ளவர்கள், அப்படியானவர்களும் உங்களிலே இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆகவே ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், அப்படி நீங்கள் காரணத்தோடு இருந்தாலும் கூட குர்ஆனில் முடியுமானதை ஓதுங்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான் என்றால், காரணம் உள்ளவர்களே அல் குர்ஆனை ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும் என்றிருந்தால், நோயாளி அல்லாத, பிரயாணி அல்லாத, ஜிஹாதிலே ஈடுபடாத எங்களை போன்ற அடுத்த மனிதர்கள் அல் குர்ஆனை ஓத வேண்டிய விடயத்திலே எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரியவர்களே, நோன்பு நோற்பதும் இந்த பத்து நாட்களிலும் செய்ய முடியுமான ஒரு நல்லமல். எப்படி அல் குர்ஆன் ஓதுவது சுன்னத்தா ஒரு நல்லமலாக இருக்கின்றதோ, அதே போன்று எப்படி சதகா கொடுப்பது நல்லமலாக இருக்கின்றதோ, அல்லாஹ்வினிடத்திலே மிக பிரயோசனமானதாக இருக்கின்றதோ, அதே போன்று நோன்பு நோற்பதும் ஒரு நல்லமல். அதை செய்கின்ற போது அந்த முஸ்லீமுக்கு நன்மை கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறினார்கள், குல்லு ஹஸனத்தின் பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு மனிதன் ஒரு நல்லமலை செய்கின்ற போது பி அஷ்ரி அம்சாலிஹா, அல்லாஹ் அவனுக்கு அதனது பத்து மடங்கை கொடுக்கின்றான். இலா சப்இ மிஅத்தி திஃப், பத்து மடங்கிலிருந்து எழுநூறு மடங்கு வரைக்கும் அவனது நன்மை கூடி குறையும். அப்படி அல்லாஹு தஆலா நன்மையை கொடுக்கின்றான். ஒரு மனிதனும் அந்த வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய முறை, அந்த வணக்கத்தை நிறைவேற்றுகின்ற போது அவனது மனநிலைமை, இஹ்லாஸ், இவற்றை வைத்து அல்லாஹு தஆலா அந்த மடங்கை பத்திலிருந்து கூட்டி எழுநூறு மடங்கை விட குறைத்து மாற்றி மாற்றி கொடுக்கின்றான். சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்ல அல்லாஹ் சொல்வதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்ல சியாம், நோன்பை தவிர, ஃபஹுவ லீ வ அன அஜ்ஸி பி, அது எனக்குரியது, நான் தான் கூலியை கொடுப்பேன். அப்படி என்றால் அர்த்தம், ஒருவர் நோன்பு என்ற அந்த வணக்கத்தை செய்கின்ற போது அவருக்கு நன்மைக்கு கொடுக்கக்கூடிய அந்த மடங்கு எழுநூறை விடவும் தாண்டும் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை தொட்டும் இந்த ஹதீஸிலே கூறுகின்றார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் மிகச்சிறந்த ஒரு பத்து நாட்களை அடைய இருக்கின்றோம். இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் அந்த நாட்களை அடைந்து விடுவோம். ஆகவே இப்பொழுதிலிருந்தே அந்த மிகச்சிறந்த, இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த அந்த பத்து நாட்களையும் வரவேற்று அதிலே நல்லமல்கள் செய்து அல்லாஹ்வின் திருப்தியை அடைந்து கொள்ள முயற்சிப்போம். அதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ பஅத். அல்லாஹு தஆலாவை போற்றி புகழ்கின்றேன். நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை நல்ல முறையிலே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள் உட்பட உள்ள அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவினால் புண்ணியப்படுத்தப்பட்ட இந்த துல்ஹஜ் மாதத்திலே வரக்கூடிய அந்த ஆரம்ப முதல் பத்து நாட்களும் இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த நாட்கள் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த சிறந்த நாட்களில் எதுவெல்லாம் நல்லமல் என்று இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றதோ அதை செய்கின்ற போது எங்களுக்கு அடுத்த காலங்களிலே செய்வதை விட மிக பலனுள்ளதாக இருக்கும் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த இந்த வணக்கத்தை விசேஷமாக செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தவில்லை. ஆகவே எவையெல்லாம் நல்லமல் என்று எங்களுக்கு தெரியுமோ அவற்றை நாங்கள் செய்து அந்த பயனை பெற்றுக்கொள்ளலாம். இது இவ்வாறு இருக்க இரண்டு அமல்கள் இருக்கின்றன. அவற்றை செய்யும்படி இஸ்லாம் குறித்து எங்களுக்கு கூட்டி கூறி தந்திருக்கின்றது. அவை அடுத்த காலங்களிலும் செய்யப்படக்கூடிய ஒரு அமல் தான். அதுதான் நோன்போடு தொடர்பட்ட ஒரு அமல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தின் ஒன்பதாவது தினமாகிய அரஃபா தினத்தில் ஒரு நோன்பு நோக்கும்படி எங்களுக்கு வழிகாட்டல் தருகின்றார். அந்த நோன்பை நோக்கின்ற போது பாருங்கள், ஒரே ஒரு நோன்பு. அந்த நோன்பை ஒரு முஸ்லிம் நோக்கின்ற போது அந்த நோன்புக்கு முன்னால் இருந்த ஒரு வருட பாவத்தையும் அந்த நோன்புக்கு பிறகு வரக்கூடிய ஒரு வருட பாவத்தையும் ஒரு நாள் கவனம் எடுத்து ஒரு முஸ்லிம் நோன்பு நோக்கின்ற போது அவனது இரண்டு வருடங்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார். சொன்னார்கள், சியாம் யௌமி அரஃபா, அரஃபா தினத்திலே நோன்பு நோற்பது, அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்ல வஸ்ஸனத அல்லதி பஅத். ஒருவர் ரம அரஃபா தினத்திலே நோன்பு நோற்றால் அதற்கு முன்னால் உள்ள ஒரு வருட பாவத்தையும் அதற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு வருட பாவத்தையும் மன்னிக்கப்படுவதற்கு நான் ஆதரவு வைக்கின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், அந்த தினத்திலே நோன்பு நோற்பதில் நாங்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் இப்பொழுதிலிருந்தே திட்டமிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பத்து நாட்களிலும் இஸ்லாம் குறித்து எங்களுக்கு குறி தந்திருக்கக்கூடிய இன்னொரு வணக்கம் உதுஹியா. அதையும் இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. அது துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாவது தினத்திலே, அந்த விசேட பத்து தினங்களுள் இறுதி தினத்திலே நிறைவேற்றுவதற்கு இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. அது அந்த தினத்திலே ஆரம்பித்து இன்னும் மூன்று தினங்களுக்கு தொடர்ச்சியாக அறுப்பதற்கும் இஸ்லாம் எங்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்றது. அதோடு தொடர்பட்ட ஹதீஸ்களை பார்க்கின்ற போது நாங்கள் விளங்கிக் கொள்வது, உதுஹியா என்று வந்தால் அது ஒட்டகம், மாடு, ஆடு இந்த பிராணிகளில் குறையில்லாத பிராணியை அறுப்பதன் மூலமாக இந்த வணக்கத்தை நிறைவேற்றலாம். மாட்டை அறுப்பதாக இருந்தால் அது இரண்டு வருடம் பூரணமாக இருக்க வேண்டும். ஆட்டை அறுப்பதாக இருந்தால், சாதாரண ஆடாக இருந்தால் அது ஒரு வருடம் பூரணமாக இருக்க வேண்டும். இது ஆண் மிருகமாக இருந்தாலும் சரி, பெண் மிருகமாக இருந்தாலும் சரி, இரண்டையும் அறுப்பதற்கு அனுமதி இருக்கின்றது. பெருநாள் தொழுததிலிருந்து ஐயாமுத் தஷ்ரீக், அதை தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்களில் மூன்றாம் நாட்களில் அசர் தொழுகை வரைக்கும் இந்த வணக்கத்தை நிறைவேற்றலாம். இதுதான் உதுஹியாவோடு தொடர்பட்ட சுருக்கமான சட்டங்கள். இது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். எங்களிலே ஒருவர் உதுஹியா கொடுக்கின்றார் என்றால் பொறுப்பானவர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து விட்டால் அவர்கள் அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இதை தாண்டிய இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. அதனைத்தான் நான் உணர்த்த விரும்புகின்றேன். முதலாவது விடயம் என்னவென்றால், அந்த உதுஹியா கொடுக்கின்ற போது ஆட்டை ஒருவர் உதுஹியா கொடுப்பார் என்றிருந்தால் அவர் தனிப்பட்ட முறையில் யாரையும் பங்கு சேர்க்காமல் அந்த வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். மாட்டை அவர் உதுஹியாவாக கொடுப்பதாக இருந்தால் ஏழு பேர்களுக்கு உள்ளே உள்ள ஒரு பிரிவினர் அதிலே ஒன்று சேர்ந்து அந்த வணக்கத்தை நிறைவேற்றலாம். அப்படி என்றால் ஒரு மாட்டை உதுஹியா கொடுப்பது என்றிருந்தால் கட்டாயமாக ஏழு பேர் இணைய வேண்டும் என்ற தேவையில்லை. ஏழு பேருக்கு உட்பட்ட ஒரு பிரிவினர் ஒன்று சேர்ந்து அந்த வணக்கத்தை கொடுக்கலாம். இதை இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. அடுத்ததாக மிக கவனம் செலுத்த வேண்டியதொன்று, அதனது மாமிசத்தை நாங்கள் என்ன செய்வது என்று அதையும் நாங்கள் எல்லோருமே பங்கு போட்டுக் கொள்வோம். அது சம்பந்தமான அறிவுறுத்தல்களையும் இஸ்லாம் எங்களுக்கு தந்துதான் இருக்கின்றது. பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குந்து நஹைதுக்கும் அன் லுஹூமில் அதாஹி ஃபௌக ஸலாஸ். உதுஹியா மாமிசத்தை, இறைச்சியை மூன்று நாளைக்கு மேலால் வைத்துக் கொள்வதை விட்டு நான் உங்களை தடுத்திருந்தேன். இஸ்லாத்தின் ஆரம்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியா அறுத்தால் அதனது மாமிசத்தை மூன்று நாளைக்கு தேவையான மாமிசத்தை மட்டும் வைத்துக் கொள்வதற்காக ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்திருந்தார்கள். ஏனென்றால் அதையும் விளங்கப்படுத்துகின்றார்கள். லியஸ்த லியத்த லியத்தசிஅ துத்தௌலி அலா மல்லா தௌலல, வசதி உள்ளவர்கள் வசதி இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு தேவையான மூன்று நாளைக்கு தேவையான மாமிசத்தை வைத்துக் கொள்ளுங்கள், மற்றதை பிரித்து கொடுங்கள் என்று நான் அனு தடுத்திருந்தேன். இப்பொழுது கூறுகின்றேன், ஃபகுலு மா பதாலக்கும், உங்களுக்கு விரும்பியதை நீங்கள் அதிலிருந்து சாப்பிடுங்கள், அது உங்களுக்கு ஹராம் இல்லை. வ அத்இமு, அடுத்தவர்களுக்கும் உண்ண கொடுங்கள். வத்தஹிரு, நீங்கள் சேமித்து வைக்க நினைத்தால் உங்களுக்கு விரும்பியதை சேமித்தும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வணக்கம் நாங்கள் தனிப்பட்ட முறையிலும் நிறைவேற்றலாம். எனது வீட்டில் ஒரு மாட்டை நான் அறுத்தும் பலியிடலாம், கூட்டாக சேர்ந்தும் இதனை நாங்கள் நிறைவேற்றலாம். நான் சொல்ல வருவது என்னவென்றால், இந்த வணக்கத்திலே வசதி உள்ளவர்கள் எல்லோரும் பங்கு கொண்டு கூட்டாக நிறைவேற்றினால் அதன் மூலமாக பெரிய ஒரு பிரிவினர் இதனால் பயன் பெற இருக்கின்றார்கள். இது கொழும்பாக இருந்தாலும் கூட இங்கும் வசதி இல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இறைச்சி என்று வருகின்ற போது சில நேரம் நான் நினைப்பேன், அது எனது வீட்டிலே ஒவ்வொரு நாளும் நான் புசிக்கின்றேன், உண்ணுகின்றேன் என்று சிலர் நினைப்பார்கள். இதே ஊரிலே இதே தலைநகரத்திலே பல வாரங்களாகியும் இறைச்சி சாப்பிடாத குடும்பங்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். கூட்டாக இந்த வணக்கத்தை நிறைவேற்றி அப்படியானவர்களை நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி கவனிப்போம் என்றிருந்தால் இந்த பெருநாளின் மூலமாக அவர்கள் இன்னும் சந்தோஷம் அடைவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமுமே இல்லை. ஆகவே பொறுப்புதாரிகள் இந்த விடயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். அதே போல முஸ்லிம்களும் அவர்களுக்கு வசதி இருந்தால் இந்த உதுஹியா கடமையை நிறைவேற்றுவதிலே கூட்டு சேர்ந்தோ அல்லது தனியாகவோ நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதன் மூலமாக நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு நெருங்கக்கூடிய அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதை போன்று இந்த உலக ரீதியான சில பயன்களை வசதி இல்லாதவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதிலே எந்த சந்தேகமுமே இல்லை. அப்படி யாராவது ஒருவர் உதுஹியா கடமையை நிறைவேற்றுகின்றேன் என்ற அந்த எண்ணத்தை எடுத்துக்கொண்டால், துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை கண்டுவிட்டால் அந்த உதுஹியாவை நிறைவேற்றும் வரை அவரது முடியை அவர் சிரைக்கவோ வெட்டவோ கூடாது. அதே போன்று நகங்களையும் வெட்டக்கூடாது. இது ஒரு குடும்பத்தில் யார் அந்த உதுஹியாவை நிறைவேற்றுகின்றாரோ அது அதோடு அவரோடு மட்டும் தொடர்பட்ட சட்டம். அவரது வீட்டிலே உள்ள பெண்களோ பிள்ளைகளோ இந்த சட்டத்துக்குள்ளே வரமாட்டார்கள் என்பதையும் நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹு தாலாவினால் படைக்கப்பட்ட நாட்களுள் மிக முக்கியமான பத்து நாட்களையும் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் எதிர்கொள்ள இருக்கின்றோம். அந்த அந்த பத்து நாட்களிலும் செய்யக்கூடிய வணக்கங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே மிக விருப்பத்துக்குரியதாக இருக்கும். ஆகவே அல்லாஹ் எதையெல்லாம் நல்லமல்கள் என்று எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றானோ அந்த நல்லமல்களை எல்லாம் செய்து இந்த காலத்தை பயன்படுத்தி கூடுதல் நன்மையை பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். அதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.